ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1441 துல்காதா மாதம் 5ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஹுசைன் இப்னு அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் ஆரோக்கியம் ஒரு அருள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கான புகழ் முதலிலும் முடிவிலும் அவனுக்கே புகழ் சொந்தமானதாகும். உள்ளார்ந்த வெளிப்படையான புகழும் அவனுக்கே சொந்தமாகும். உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என நான் சாட்சியம் பகர்கிறேன். அவனுக்கு இணை துணை கிடையாது. ஆரம் உலகத்திலும் மறுமையிலும் அவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகும். மேலும் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹுடைய அடியாரும் தூதரும் என நான் சான்று பகர்கிறேன். அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட நபியாகும், மேன்மையான தூதராகவும் இருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்கள் மீதும் அவர்களது கிளையார்கள் தோழர்கள் அனைவர்கள் மீதும் சாந்தியையும் சமாதானத்தையும் அல்லாஹ் வாரி வழங்குவானாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவை எல்லா சந்தர்ப்பத்திலும் அஞ்சு கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்தன்னும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். எவன் அல்லாஹ்வை பயப்படுகின்றானோ அவன் பாதுகாப்பு பெறுவான், உலகத்திலே ஈடேற்றம் அடைவான். அவனுக்கு எந்த விதமான துன்பங்களும் அவனை ஆட்டி படைக்க மாட்டாது. எனவே எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து கொள்ளுமாறு இமாம் அவர்கள் உபதேசம் செய்தவர்களாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்விலே நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஏராளமான நிஅமத்துக்களில் மிகவும் ஒரு முக்கியமான அருள்தான் உடலிலே ஆரோக்கியம் கிடைப்பது. உடல் ஆரோக்கியம் என்பது அல்லாஹுடைய மிக முக்கியமான அருள்களில் ஒன்றாக இருக்கிறது. உண்மையிலே ஒரு மனிதன் உடல் ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்கின்றான் என்றால் அவன் உலகத்திலே அடைந்திருக்கக்கூடிய அடைவுகள் எந்த அளவு மேன்மையானதாக உயர்வானதாக இருந்தாலும் கூட இந்த உடல் ஆரோக்கியம் என்ற அருளுக்கு ஒருபோதும் அது சமமாக மாட்டாது. அந்த அளவுக்கு மிகவும் வெகுமதி மிக்கதாக உடல் ஆரோக்கியம் அமைந்திருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இந்த உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அல்லாஹுக்கே எல்லா புகழும். உண்மையிலே இந்த உடல் ஆரோக்கியத்துடைய பெருமதி, அது வெகுமதி என்பதை யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு பல துன்பங்கள் துயரங்களுக்கு ஆளாகி கஷ்டப்பட்டார்களோ அவர்களுக்குத்தான் இந்த உடல் ஆரோக்கியத்துடைய உண்மையான பெருமதியும் வெகுமதியும் அவர்களுக்கு தான் புரியக்கூடியதாக இருக்கிறது. எனவே வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் எல்லா விதமான நோய் நொம்பலங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நிஅமதானி, இரண்டு அருள்கள், நிஅமத்துக்கள், மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ், இந்த இரண்டு அருள்களிலே மனிதர்களில் அதிகமானவர்கள் ஏமாந்தவர்களாக ஏமாற்றப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அஸ்ஸிஹத்து வல் ஃபராக், உடல் ஆரோக்கியம், ஓய்வு நேரம். இந்த இரண்டு நிஅமத்துக்களிலே மக்களில் அதிகமானவர்கள் ஏமாந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே பாக்கியம் பெற்ற மனிதன் யார் என்று சொன்னால், இந்த உடல் ஆரோக்கியம் இருக்கின்ற போது, உடல் ஆரோக்கியத்துடன் அவன் வாழ்வை கழிக்கின்ற போது, உண்மையிலே நான் அடைந்திருக்கக்கூடிய இந்த உடல் ஆரோக்கியம் என்பது அல்லாஹுடைய அருள் என்பதை உணர்ந்து, உண்மையிலே அந்த உடல் ஆரோக்கியத்தை அருளாக தந்த அந்த அல்லாஹுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை முறையாக நிறைவேற்றி, உடல் ஆரோக்கியம் என்பது மிகவும் வெகுமதியானது, பெருமதியானது என்று யார் உணர்கின்றானோ அவன்தான் உண்மையிலே பாக்கியம் பெற்றவனாக இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, உடல் ஆரோக்கியத்தை பெற்றவர்கள் கட்டாயமாக அந்த உடல் ஆரோக்கியத்துக்கு நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கின்றார்கள். நன்றி கடன் என்பது அந்த உடல் ஆரோக்கியத்தை வெகுமதியானதாக, பெருமதியானதாக, பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்வதற்கு ஒவ்வொரு முஃமினும் ஒவ்வொரு முஸ்லீமும் அவன் முயற்சிக்க கடமைப்பட்டவனாக இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கின்ற போது அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற விடயங்களே, அல்லாஹ் கடமையாக்கிய விடயங்களை முறையாக நிறைவேற்றுகின்ற விடயத்திலும், அல்லாஹுடைய ஏவல்களை முழுமையாக முறையாக பேணி பாதுகாக்கின்ற விடயத்திலும், கெட்ட விடயங்கள், கீழ்த்தரமான கேவலமான விடயங்களை விட்டும் நம்மை தூரப்படுத்திக் கொள்வதோடு, நஃபிலான வணக்கங்கள், சாலிஹான நல்ல வணக்கங்கள் என்று வந்துவிட்டால் அவைகளுக்கு முண்டி அடித்துக் கொண்டு போட்டி போடக்கூடியவர்களாக நமது உடல் ஆரோக்கியம் என்ற நியமத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, வசாரிஉ, நீங்கள் விரைந்து கொள்ளுங்கள், அவசரப்பட்டுக் கொள்ளுங்கள், இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்புடைய பாவ மன்னிப்பின் பால் அவசரப்படுங்கள் என்று அல்லாஹ் அறைகூவல் விடுத்துக் கொண்டே இருக்கின்றான். அது மாத்திரமல்ல, வஜன்னத்தின் சுவர்க்கத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். அந்த சுவர்க்கத்துடைய அகலம் அருளுஹ ஸமாவாத்து வல் அருள், அந்த சுவர்க்கத்துடைய அகலம் விசாலம் எவ்வாறென்றால் வானங்கள் பூமியுடைய அளவுக்கு விசாலமாக அந்த சுவர்க்கம் இருக்கிறது. உஇத்தத் லில் முத்தகீன், இது இறையச்சமுடையவர்களுக்கு தக்குவாதாரிகளுக்கு அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், பாதிரு பில் அஅமாலி சபஆ, 7 விடயங்களை செய்வதற்கு நீங்கள் அவசரப்பட்டுக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சோழிகள் வருவதற்கு முன்னால், உங்களுக்கு ஒரு இக்கட்டான சங்கடமான நிலைகள் வருவதற்கு முன்னால் 7 நிலைகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு உபதேசம் கூறுகின்றார்கள். அதில் முதலாவது, உங்களை மறக்கடிக்கக்கூடிய வறுமை வருவதற்கு முன்னால் உங்களுடைய வசதி வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, நம்மை மறக்கடிக்கக்கூடிய வறுமை என்பது உண்மையிலே கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால் அந்த துன்பத்திலிருந்து மீள்வதற்கான வழிகளிலே சதாவும் தனது நேரங்களை வீணடித்து அல்லாஹ்வை வணங்குவதை விட்டும் மறக்கடிக்கக்கூடிய ஒரு நிலை இந்த வறுமை ஏற்படுத்தும் என்பதை நபியர்கள் கூறுகிறார்கள். எனவே வறுமை வருவதற்கு முன்னால் நமது வசதி வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக கூறினார்கள், எல்லை மீறக்கூடிய பொருளாதாரம் வருவதற்கு முன்னால் அந்த நிலையை நீங்கள் முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, பொருளாதாரத்திலே ஒரு மனிதன் ஒரு உச்ச நிலையை அடைந்து விட்டால், அனைவரும் அல்ல, சில மனிதர்கள் அந்த பொருளாதாரத்தினூடாக அல்லாஹுவை மறந்து அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடிய விடயங்களில் கடமைகளை மாத்திரம் நிறைவேற்றி சில வேளை ஹராமான விடயங்களில் ஈடுபடுவதற்கும் அந்த பொருளாதார வசதி வாய்ப்பு அவனை மாற்றிவிடும். எனவே அந்த நிலை வருவதற்கு முன்னால் அந்த பொருளாதாரத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று உடலை பாழாக்கக்கூடிய நோய், அதாவது நமது உடல் மிகவும் பலகீனமாக சக்தியை இழக்கின்ற ஒரு நிலை வருவதற்கு முன்னால் அந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கின்ற போது அந்த நோய் வருவதற்கு முன்னால் அந்த உடல் ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நான்காவதாக கூறினார்கள், முதுமையின் உச்சகட்டத்தை அடைவதற்கு முன்னால் நமது வாலிப பருவங்களை நாம் முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உண்மையிலே ஒரு மனிதன் வயோதிபத்தை தள்ளாத வயதை அடைந்து விட்டால் உண்மையிலே அவனுடைய புத்திகள் சிதறண்டுவிடும், அவனுடைய சக்திகள் எல்லாம் இழந்துவிடும், அவனுடைய சிந்தனைகள் எல்லாம் அரைகுறையாக மாறிவிடும். எனவே அந்த நிலை வருவதற்கு முன்னால், சிறு பிள்ளை போன்ற ஒரு நிலைக்கு மாறுவதற்கு முன்னால் நாம் தேக ஆரோக்கியத்துடன் இருக்கின்ற போது நமது வாலிபத்தை முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக கூறினார்கள், திடீர் மரணம் வருவதற்கு முன்னால் உங்களது வாழ்வை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் வாழ்விலே பல செய்திகளை கேள்விப்படுகின்றோம். இப்போது என்னுடன் இருந்தார், இப்போது மரணித்து விட்டார், நேற்று நான் என்னுடன் கலந்து கொண்டார், இன்று இறந்து விட்டார் என்று நாம் அவசர மரண செய்திகளை நாம் சர்வ சாதாரணமாக கேட்கக்கூடிய காலத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்கள் கூறினார்கள், திடீர் மரணம் உங்களை எத்திக் கொள்வதற்கு முன்னால் வாழ்நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆறாவதாக, தஜ்ஜால் வருவதற்கு முன்னால், உண்மையிலே தஜ்ஜால் என்பவன் வர இருக்கின்றான். இவனூடாக பல பித்தலாட்டங்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள் மக்களுக்கு ஏற்பட இருக்கின்றன. எனவே அந்த தஜ்ஜாலுடைய வருகைக்கு முன்னால் நமது நாள்களை, காலங்களை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏழாவதாக கூறினார்கள், மறுமை நாள் வருவதற்கு முன்னால் இந்த வாழ்க்கையை, இந்த ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் பயனுள்ளதாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே மறக்கடிக்கக்கூடிய வறுமை, அதே போன்று எல்லை மீறக்கூடிய பொருளாதாரம், உடலை பாழாக்கக்கூடிய நோய், முதுமையின் உச்சகட்டத்தை அடைவது, திடீர் மரணம், தஜ்ஜாலுடைய வருகை, மறுமை நாள், இவைகள் வருவதற்கு முன்னால் நமது காலங்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே அவன் எல்லா நிலையிலும் உண்மையிலே அவர் ஒரு நல்ல நிலையிலே தான் இருக்கின்றான். அவனுடைய விடயங்கள் எல்லாம் சிறந்ததாகத்தான் இருக்கிறது. அவனுடைய வாழ்க்கையிலே அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல செயல்களுக்கும் நிரப்பமான கூலிகள் காத்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு மனிதன் அல்லாஹுக்காக தனது மனதை பரிசுத்தப்படுத்தி தூய்மையாக்கி அல்லாஹுக்கு வழிபடுவதிலே உண்மையாக இருப்பான் என்று சொன்னால், அதே போன்று ஒரு மனிதன் சோதிக்கப்பட்டு நோயின் மூலமாக அவன் சோதிக்கப்பட்டால் அதனை பொறுத்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்ப்பானாக இருந்தால் உண்மையிலே அந்த அடியானுக்கு அல்லாஹ் பல அந்தஸ்துக்களை, பல உயர்வுகளை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருப்பதோடு அவனது பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாக அந்த நோயை அல்லாஹ் காரணமாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடும் போது கூறுகின்றான், வலனபுலுவன்னகும் பிஷைஇம் மினல் ஹௌஃப், நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம், நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம். பயம், பசி, செல்வங்களிலே குறைவேற்படுவது, உயிர்கள் மரணிப்பது, பல வகைகளிலே குறைவுகள் ஏற்படுவது, இது போன்ற விடயங்களிலே நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம் என்று அல்லாஹ் கூறிவிட்டு கூறுகிறான், வபஷ்ஷிரி ஸாபிரீன், இந்த சோதனைகளின் போது பொறுமையாளர்களாக பொறுமையை கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கு நன்மாராயம் கூறுவீராக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். உண்மையிலே இவ்வாறான நிலைகள் வருகின்ற போது பொறுமை காக்கக்கூடியவர்கள், துன்பங்கள் ஏற்படுகின்ற போது பொறுமை காக்கக்கூடியவர்கள் இவர்கள் எவ்வாறு இருப்பார்கள் என்றால், ஃபகாலு இன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். துன்பங்கள் துயரங்களுக்கு ஆளாகின்ற போது அவர்களுடைய நாவு முந்திக் கொள்ளும், நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், அல்லாஹ்விடத்திலே மீளக்கூடியவர்கள் என்ற அந்த வார்த்தை அவர்களுடைய நாவினால் வெளிப்படக்கூடியதாக இருக்கும். உண்மையிலே அந்த மனிதர்கள் தான் துன்பங்கள் துயரங்களின் போது இவ்வாறான வார்த்தைகளை கூறி பொறுமைகளை கடைபிடிக்கக்கூடியவர்கள் தான் உண்மையிலே அல்லாஹுடைய நல்லாசிகளையும் அல்லாஹுடைய அருளையும் பெற்றவர்களாக அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சான்று பகர்ந்தான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முஸ்லிம் அவன் நோயின் மூலமாக ஒரு நோய் ஏற்பட்டு அதன் மூலமாக துன்பப்படுவானாக இருந்தால், சிரமப்படுவானாக இருந்தால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நோயின் மூலமாக சிரமப்படுவதின் காரணமாக அவனுடைய பாவங்களை மன்னிப்பான் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எவ்வாறு உதாரணப்படுத்துகின்றார்கள் என்றால், கமா தஹத்து ஷஜரத்து வரகஹா, ஒரு மரம் அதனுடைய இலைகள் காய்ந்து விட்டால் எவ்வாறு அந்த மரத்திலிருந்து இலைகள் ஒவ்வொன்றாக கீழே விழுமோ அதே போன்று நோயின் மூலமாக சிரமப்படுகின்ற போது அதனை பொறுமையுடன் எதிர்கொண்டு அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அவரது பாவங்களை மன்னிப்பான் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு நாள் சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உம்மு சாயிப் என்ற பெண்மணியிடத்திலே போகின்றார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் புலம்பிக் கொண்டிருந்தார்கள். நபி அவர்கள் கேட்டார்கள், உம்மு சாயிபே உங்களுக்கு என்ன என்று கேட்ட போது அவர்கள் கூறினார்கள், நான் காய்ச்சல் ஏற்பட்டவளாக இருக்கின்றேன். லா பாரக்கல்லாஹு ஃபீஹா, அதிலே அல்லாஹ் அருள் புரியாமல் இருக்கட்டும் என்று அவர்கள் வாய் புலம்பியதை ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். அப்போது நபி அவர்கள் கூறினார்கள், லா தசுப்பி அல் ஹும்மா, அந்த காய்ச்சலை நீங்கள் ஏச வேண்டாம். ஃபைன்னஹா துத்ஹிபு ஹதாயா அல் முஃமின், அந்த காய்ச்சல் ஊடாக சிரமப்படுகின்ற போது ஒரு முஃமினுடைய பாவத்தை அது போக்கிவிடும். எவ்வாறு என்று சொன்னால், இரும்பிலே உள்ள அந்த கரைகளை எவ்வாறு உலை நீக்குமோ அதே போன்று ஒரு மோமினுக்கு ஏற்படக்கூடிய அந்த நோய் துன்பம் துயரம் நீக்கிவிடும் என்ற நல்ல செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பெண்மணிக்கு கூறியதை நாம் பார்க்கின்றோம். இது முஸ்லிமிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியாருக்கு வழங்கக்கூடிய மிகவும் பெருமதியான நிஅமத்துக்களில் ஒன்றுதான், ஒரு அடியான் நோய்வாய்ப்பட்டு விட்டான் என்றால் அவன் நோயின் மூலமாக ஆரோக்கியமாக இருக்கின்ற போது செய்த வேலைகளை செய்ய முடியாத ஒரு நிலை அவனுக்கு ஏற்படும் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியமாக இருக்கின்ற போது செய்த நன்மைகளுக்குரிய கூலியை கொடுப்பது போன்று நோயின் மூலமாக அந்த நல்ல செயல்கள் தடைபடுமாக இருந்தால் அதற்கு அல்லாஹ் கூலி கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒரு அடியான் நோய்வாய்ப்பட்டு விட்டான் என்றால் அல்லது பிரயாணத்தின் நிமித்தம் அவன் பிரயாணத்திலே சோலைகளிலே இருப்பான் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரயாணத்தில் இல்லாமல் இருக்கின்ற போது, ஆரோக்கியத்துடன் இருக்கின்ற போது என்னென்ன செயல்களை செய்தார்களோ அதற்குரிய கூலியை போன்று நோய்வாய்ப்படும் போதும் பிரயாணத்தில் இருக்கும் போதும் அந்த முஃமினான அடியானுக்கு கூலிகளை அல்லாஹ் எழுதுகின்றான் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையாக நோயின் மூலமாக ஒரு மனிதன் சோதிக்கப்படுவான் என்றால் அவனிடத்திலே அல்லாஹ் மிக அருகாமையில் இருக்கின்றான் என்ற செய்தியை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே மீள வேண்டும். உண்மையாக அல்லாஹ்விடத்திலே நாம் மீள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே ஆரோக்கியத்தையும் சுபீட்சத்தையும் கேட்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவதோடு அந்த நோய் நிவாரணிக்கான முறையான சிகிச்சைகளையும் அந்த காரணங்களையும் கட்டாயமாக நாம் செய்வதோடு அதற்கு பின்னால் அல்லாஹின் மீது நாம் தவக்குல் வைக்க வேண்டும். அந்த நோய்க்கான நிவாரணிகளை செய்வதோடு நாம் அல்லாஹ்விடத்திலே தவக்குல் வைப்போம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் தான் அந்த நோய்களை, கஷ்டங்களை, துன்பங்களை நீக்குவதற்கு முழுமையான சக்தி உள்ளவனாக இருக்கின்றான். நோய்களை போக்குவதற்குரிய ஒழுங்கான, முறையான, முழுமையான சக்தி உள்ளவன் அல்லாஹுவாக இருக்கின்றான். அல் குர்ஆன் கூறுகிறது, வஇதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோய்வாய்ப்பட்டால் அவன்தான் என்னை குணப்படுத்துவான். எனவே அல்லாஹுடைய அருளின் மீது, அல்லாஹுடைய சிறப்பின் மீது நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அவன்தான் நோய் நிவாரணி அளிக்கக்கூடியவன், அவன்தான் நமக்கு எல்லா சந்தர்ப்பத்திலும் நமக்கு போதுமானவனாக இருக்கின்றான் என்ற இந்த செய்தியை ஆழமாக நமது அடிமனதிலே நாம் பதித்துக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக கஷ்டத்துடன் தான் இலகுத்தன்மை இருக்கிறது, நிச்சயமாக கஷ்டத்துடன் தான் இலகுத்தன்மை இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிக்கொண்டே இருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே உலகத்திலே ஒரு மனிதன் அவன் சக்தியிலே வல்லமையிலே அவன் எந்த உயர்வை அடைந்தாலும், அவன் அறிவிலே ஒரு முன்னேற்றத்தை கண்டாலும் அவன் இயலாதவன், வலுவிழந்தவன், அவனுக்கு முழுமையான சக்தி இல்லை என்பதை பரம் சாட்டக்கூடிய எத்தனையோ நிகழ்வுகள் வாழ்விலே ஏற்படுவதை பார்க்கின்றோம். நாம் ஒரு உயர்ந்த அடைவுகளை அடைந்து விட்டால் என்னை விட யாரும் முந்த முடியாது, என்னை விட்டால் ஆளில்லை என்ற அளவுக்கு எண்ணக்கூடிய ஒரு நிலை வருமாக இருந்தாலும் கூட அந்த நிலைக்கு அவன் சொந்தக்காரன் இல்லை என்பதை, அவன் வலுவிழந்தவன், சக்தி இழந்தவன், அதனை விட வலிமை மிக்கவன் ஒருவன் இருக்கின்றான் என்ற செய்தியை நமக்கு அல் குர்ஆன் போதித்துக் கொண்டே இருக்கிறது. வமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா, உங்களுக்கு அறிவில் கொடுக்கப்பட்டது சொற்பமே அன்றி வேறில்லை என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே ஒரு மனிதன் அறிவிலே ஒரு உயர்ந்த நிலையை அடைந்து விட்டால், அல்லது பொருளாதாரத்திலே ஒரு உச்சகட்ட நிலையை அடைந்து விட்டால், அல்லது வலிமையிலே ஒரு உயர்ந்த நிலை அடைந்து விட்டால், அவன் தன்னை மறந்து அவன் ஏமாந்து விடக்கூடாது. வல்லவன் அல்லாஹ், சக்தி உள்ளவன், அறிவாற்றல் உள்ளவன், நுட்பமானவன் என்பதை எப்போதும் அடிமனதிலே ஆழமாக தக்க வைத்துக் கொள்வோம் என்றால் நாம் அடையக்கூடிய எந்த அடைவுகளாக இருந்தாலும் அதனூடாக நாம் ஒருபோதும் தடம் புரள மாட்டோம். அல்லாஹுடைய அடியானாக தொடர்ந்து பயணிப்பதற்கு அந்த நல்ல பண்பு நம்மை துணை காட்டிக் கொண்டே இருக்கும், வழிகாட்டிக் கொண்டே இருக்கும். எனவே நிச்சயமாக மனிதன் என்பவன் பலகீனமானவனாக படைக்கப்பட்டுள்ளான் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. உண்மையிலே உண்மையான முழுமையான சக்தி உள்ளவன் எல்லா நிலையிலும், எல்லா தரத்தினத்திலும், எல்லா வட்டத்திலும் முழுமையான சக்தி உள்ளவன் யார் என்றால் அவன்தான் அரசாட்சியாளன், அரசர்களுக்கெல்லாம் அரசன், வல்லமை மிக்கவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். அவன்தான் நன்கு திட்டமிடக்கூடியவன், அனைத்து கர்மங்களுக்கும் உரிய திட்டகர்த்தா அவனாகத்தான் இருக்கின்றான். நிலைமைகளை மாற்றக்கூடியவன் அல்லாஹுவாக இருக்கின்றான். எனவே அனைத்து விடயங்களும் அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம், அல்லாஹுடைய நிர்வாகத்தின் பிரகாரம் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அவனுடைய நிர்வாகம், அவனுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் அனைத்தும் நடைபெறுகின்றது என்பதை நாம் ஆழமாக நம்பிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகிறான், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, அன்துமுல் ஃபுகரா, நிச்சயமாக நீங்கள் தான் தேவையுடையவர்கள். அன்துமுல் ஃபுகரா இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே தேவையுடையவர்கள் நீங்கள் தான். வல்லாஹு ஹுவல் கனியுல் ஹமீத், அல்லாஹ் எந்தவித தேவையற்றவனாக புகழுக்குரியவனாக இருக்கின்றான். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுக்கு வழிபடுவதிலே நாம் சிரமங்கள் மேற்கொண்டு நாம் முயற்சிகளை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹுக்கு வழிபடுவதிலே உறுதியாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹுவிடத்திலே நாம் சிரம் சாய்த்து அல்லாஹ்விடத்திலே பணிவுடன் அவனிடத்திலே மீண்டு தௌபா செய்வதை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லா நேரங்களிலும், எல்லா நிலைகளிலும், எல்லா விடயங்களையும் அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடத்திலே உதவி வேண்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, வதூபு இலல்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் தௌபா செய்து மீளுங்கள். இறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரி தௌபா செய்து மீளுவீர்கள் என்றால் லஅல்லகும் துஃப்லிஹூன், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் மீள்வது, அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வது, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருவது, இது நீங்கள் வெற்றி அடைவதற்கான ஒரு காரணமாக இருக்கும் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஆரோக்கியம் என்பது ஒரு அருளாக இருக்கிறது. இந்த ஆரோக்கியம் என்ற அருளிலே மனிதன் ஏமாந்தவனாக இருக்கின்றான். உண்மையிலே இந்த ஆரோக்கியம் என்ற அருளை அவன் ஆரோக்கியமாக இருக்கின்ற போது அருள் என்று புரிந்து அதற்குரிய கடமைகளை நிறைவேற்றி அல்லாஹுக்கு வழிபடுவதிலே அந்த ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்வான் என்றால், அவன் நோய்வாய்ப்பட்டு விட்டால் அல்லது பயணத்தில் இருப்பான் என்றால் அதற்குரிய நன்மைகளை கொடுப்பதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறான். எனவே நோய் நிவாரணி வழங்கக்கூடியவன் அல்லாஹுவாக இருக்கின்றான். அனைத்து கர்மங்களுக்கும் போதுமானவன் அல்லாஹுவாக இருக்கின்றான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நியமத் என்ற இந்த உடல் ஆரோக்கியம் என்ற அருளை நாம் மனப்பூர்வமாக ஏற்று உண்மையிலே இது அல்லாஹ் தந்த அருள் என்று உணர்ந்து அவைகளை அல்லாஹுக்கு வழிபடுவதிலே நாம் அதனை பயன்படுத்தி கொள்வதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனுடைய எல்லா விதமான அருள்களையும் அல்லாஹ் எவ்வாறு விரும்புகிறானோ அந்த நேரான வழியிலே பயன்படுத்தி அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களாகவும் நல்ல உடல் ஆரோக்கியம் உள்ளவர்களாகவும் நோய் நொம்பலங்களை விட்டும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக என்ற பிரார்த்தனையோடு இன்றைய இந்த ஹுத்பா பிரசங்கத்தை முடித்துக் கொள்கின்றோம். வஸ்ஸலாமு அலைக்கும்.